உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
கனிம வளங்களுக்கு வரி விதிக்க மாநில அரசுகளுக்கே அதிகாரம் உள்ளதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கனிம வளங்கள் மீது மாநில அரசுகளுக்கு இருக்கும் உரிமைக்கு எதிராக மத்திய அரசு மற்றும் சுரங்க நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நடைபெற்றது. விசாரணை முடிவுக்கு பின் தலைமை நீதிபதி உள்பட எட்டு நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பை வழங்கினார்கள். நீதிபதி பி வி நாகரத்னா மட்டும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினார். தலைமை நீதிபதி சந்திரசூட் வாசித்த தீர்ப்பில் சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளை உள்ளடக்கிய நிலங்களுக்கு வரி விதிப்பதை நாடாளுமன்றத்தின் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டத்தில் வரையறுக்கவில்லை. அரசமைப்பின் இருநூற்று நாற்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் மாநில சட்டமன்றங்களே சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளுக்கு வரி விதிக்கும் அதிகாரத்தை பெறுகின்றன. சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் தங்கள் வரம்புக்குள் வரக்கூடிய சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளுக்கு வரி விதிப்பதை கட்டுப்படுத்த முடியாது. சுரங்கங்களை குத்தகைக்கு எடுப்பவர்கள் அரசுக்கு செலுத்தும் ராயல்டி என்பது வரி அல்ல, அது குத்தகை பணம்தான் என தெரிவித்தார். நீதிபதி நாகரத்னா வழங்கிய தீர்ப்பில் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களை கொண்ட நிலங்களுக்கு வரி விதிக்க மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மாநில அரசுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.